திருமணமான பெண்கள் பிறந்த வீட்டு குலதெய்வத்தை வழிபடலாமா?
குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான வழிபாடு. எத்தனை வழிபாடு நாம் செய்தாலும் குலதெய்வத்தை வழிபட்டு விட்டு தான் செய்யணும். குலதெய்வத்தை உபேட்சித்து, அதாவது ஒரு அலட்சியம் பண்ணிவிட்டு அதை வர்ஜித்து விட்டு மீதி எத்தனை வழிபாடு செய்தாலும் முழுமையான பலன் நம்மளுக்கு கிடைக்காது. வருஷத்துல ஒரு முறையாவது குலதெய்வம் எந்த ஊர்ல இருந்தாலும் எந்த கிராமத்துல இருந்தாலும் போய் பார்த்து அதுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை பண்ணி நைவேத்தியம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி அங்க குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வரணும். ரொம்ப முக்கியம். இப்படி இருக்கிறச்ச ஒரு குழந்தை பிறக்கிறது அப்படின்னா குடும்பத்துல உடனே முதல்ல குலதெய்வத்துக்கு மொட்டை அடிக்கணும். அதே மாதிரி காவடி எடுக்கிறது, குலதெய்வத்துக்கு காவடி எடுக்கிறது, இந்த மாதிரி பல பிரார்த்தனைகள்லாம் இருக்கும். எதை குலதெய்வமாக வச்சுக்கணும் அப்படின்னா நம்ம பரம்பரையில எந்த தெய்வம் குலதெய்வமாக வந்துட்டு இருக்கோ அதுதான் குலதெய்வமாக வச்சுக்கணும். இஷ்டத்துக்கு இப்போ ஒரு குலதெய்வம் அப்போ ஒரு குலதெய்வம்னு மாத்துறதுக்கு யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது. இஷ்ட தெய்வம் எது வேணா இருக்கலாம். ஒவ்வொரு மனிதருக்கும் தனித்தனி இஷ்ட தெய்வம் இருக்கலாம். குலதெய்வம் குலத்துக்கு ஒண்ணுதான் இருக்க முடியும். இப்படி இருக்கிறச்ச பெண்மணிகள் தன்னுடைய பிறந்த வீட்டு குலதெய்வத்தை குலதெய்வமாக கொள்ளலாமா அப்படின்னா, அந்த பிறந்த வீட்டு குலதெய்வத்தை அவர்கள் வழிபடுவதில் எந்த தவறும் இல்லை. ஆனா முதல் வழிபாடு எதுக்கு இருக்கணும் அப்படின்னா, தன்னுடைய கணவன் வீட்டு குலதெய்வம் எதுவோ அதை தான் முதல்ல வழிபடணும். ஏன்னா இந்த பெண்மணி கல்யாணமான உடனேயே கணவனுடைய கோத்திரத்திற்கு மாறிவிடுகிறாள். அதுக்குதான் விவாகம் அப்படின்னு பேர். கணவன் என்ன கோத்திரமோ அந்த கோத்திரத்துக்கு இந்த பெண்மணி மாறிவிடுகிறாள். அப்படிங்கிறதுனால கணவன் வீட்டுல என்ன குலதெய்வம் இருக்கோ அந்த குலதெய்வத்தை முதல்ல வழிபட்டுவிட்டு அப்புறம் பிறந்த வீட்டினுடைய குலதெய்வத்தையும் அவசியம் வழிபடுவதில் எந்த தவறும் இல்லை. ராமராம்.